புதிய வேளாண் சட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் விவசாயிகளின் வளர்ச்சியை பாஜக வீழ்த்த பார்ப்பதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார்.
இந்திய விவசாயிகளுக்கு மோடி அரசாங்கத்தால் ஒரு மாபெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது.
தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரசின் அறுபது ஆண்டு கால ஆட்சியில் விவசாயம் வளர்ந்து உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றதாகவும், இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது உணவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் மூலம் கொண்டு வரப்பட்ட பசுமை புரட்சியால் நெல், கோதுமை இன்றைக்கும் இருப்பு உள்ளதாகவும், காங்கிரஸ் அரசு விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, பொது விநியோகம் போன்றவற்றால் உணவு பஞ்சம் தவிர்க்கப்பட்டதாகவும், ஆனால் பாஜக பணமதிப்பிழப்பு மூலம் பொருளாதார வீழ்ச்சியையும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு மூலம் வீழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த பேரழிவிலிருந்து இந்திய விவசாயத்தை காப்பாற்றுவதற்காக இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பெரிய முயற்சி எடுத்திருக்கிறார். இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகள் தன்னெழுச்சியாக, குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மாபெரும் போராட்டங்களை நடத்தி வருகிறார். இந்த சட்டத்திற்கு ஏன் விவசாயிகள் எதிராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், கடந்த அறுபது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் விவசாயத்திற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
புதிய வேளாண் சட்டங்களில் மாநிலங்களின் உரிமையை பறிப்பதாகவும், தேனியில் காங்கிரஸ் பேரணியை தடுக்க எடப்பாடி பழனிசாமி தடை விதிப்பது என்ன நியாயம் என்றும், வேளாண்மை சட்டத்தை வாபஸ் பெறும் வரை காங்கிரஸ் எதிர்க்கும் என்றார்.
ஜவஹர்லால் நேருடைய முதல் ஐந்தாண்டு திட்டமே விவசாயத்திற்கான ஐந்தாண்டு திட்டம். ஒரு கால இந்திய விவசாயிகளுக்கு மோடி அரசாங்கத்தால் ஒரு மாபெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பேரழிவிலிருந்து இந்திய விவசாயத்தை காப்பாற்றுவதற்காக இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பெரிய முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகள் தன்னெழுச்சியாக, குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மாபெரும் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இந்த சட்டத்திற்கு ஏன் விவசாயிகள் எதிராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், கடந்த அறுபது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் விவசாயத்திற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஜவஹர்லால் நேருவினுடைய முதல் ஐந்தாண்டு திட்டமே விவசாயத்திற்கான ஐந்தாண்டு திட்டம் தான். ஒரு காலத்தில் இந்தியாவினுடைய உணவு தேவைகள் அமெரிக்காவால் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் பசுமை புரட்சிக்கு பிறகு, அன்னை இந்திரா காந்தியினுடைய பெரிய முயற்சிக்கு பிறகு, அன்றைக்கு இருந்த உணவு அமைச்சர் சி சுப்பிரமணியம் அவர்கள் பசுமை புரட்சியை கொண்டு வந்தார்கள். அதனால் நம்முடைய உணவு கிடங்குகள் அம்பாரம் அம்பாரமாய் நெல்லையும் கோதுமையையும் சேமித்து வைத்திருக்கிறோம். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற அளவிற்கு ஒரு சுதந்திர நாடு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது இந்தியா தான். அதற்கு காரணம் காங்கிரஸ் ஆட்சி. ஆனால் அந்த வளர்ச்சியை துவம்சம் செய்வதற்காக மோடி அரசாங்கம் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எப்படி பணமதிப்பிழப்பு நீக்கம் என்பது இந்திய பொருளாதாரத்தை வீழ்த்தியதோ, எப்படி தவறான ஜிஎஸ்டி நடைமுறை என்பது இந்திய வியாபாரத்தை வீழ்த்தியதோ, அதே போல இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற மூன்று வேளாண் சட்டங்களும் இந்திய விவசாயிகளை அழித்துவிடும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. காங்கிரசினுடைய விவசாய கொள்கை எதுவாக இருந்தது என்று சொன்னால், ஆதார விலையை நாங்கள் உறுதி செய்திருந்தோம். அதற்கு கீழ் யாரும் கேட்க முடியாது, எந்த வியாபாரியும் அதற்கு கீழ் விலை நிர்ணயம் செய்ய முடியாது. இது முதல் பாதுகாப்பு.
இரண்டாவது பாதுகாப்பு பொதுவான கொள்முதலை வைத்திருந்தது. அரசாங்கமே கொள்முதல் செய்வது. இன்றைக்கு ஒரு ரூபாய்க்கு அரிசியும் இரண்டு ரூபாய்க்கு கோதுமையும் இந்தியா முழுவதும் நியாய விலைக்கடைகளில் வழங்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அரசாங்கம் தானே கொள்முதல் செய்வதுதான் காரணம். தனியார் கொள்முதல் செய்தால் அவர்களிடமிருந்து வாங்கி நியாய விலை கடைகளுக்கு வழங்க முடியாது, அப்பொழுது விலை இன்னும் அதிகமாகும். எனவேதான் அரசாங்கமே பொது கொள்முதல் செய்வது என்கின்ற உயரிய திட்டத்தை, ஒரு சமதர்ம திட்டத்தை இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஜவஹர்லால் நேரு காலத்திலும் அது ஓரளவிற்கு இருந்தது. இந்திரா காந்தி காலத்தில் அது பெருமளவில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. மூன்றாவது பொது விநியோக முறை. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற ஏழைகள் வசதியாக வாழ்கிறார்கள், பஞ்சமின்றி வாழ்கிறார்கள் என்று சொன்னால் இரண்டு காரணங்கள். ஒன்று, அதிகமான உணவு உற்பத்தி. இரண்டாவது, நியாய விலை கடைகளின் மூலமாக அவர்களுக்கு அரிசியும் கோதுமையும் வழங்கப்படுகிறது. சில இடங்களில் இலவசமாக, சில இடங்களில் குறைந்த விலை. ஆக பொது விநியோக முறை, பொது கொள்முதல் நிலை, குறைந்தபட்ச ஆதார விலை, இந்த மூன்றும் தான் இந்திய விவசாயத்தை தூக்கி நிறுத்தி இருக்கிறது பசுமை புரட்சியின் மூலமாக. ஆனால் இவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற ஒப்பந்த விவசாயம் என்பது இவைகளை அழித்துவிடும். இன்றைக்கு பாரதிய ஜனதா அமைச்சர் சொல்லுகிறார், இடைத்தரகர்களை காங்கிரஸ் ஆதரிக்கிறதா என்று கேட்கிறார். யார் இடைத்தரகர்கள்? ஒரு கிராமத்துல